வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்க தானே உயிருக்கு போராடின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிளட் கேன்சர்னால ரத்தம் வந்து அடிக்கடி இருமுனா போதுங்க, அப்படியே சும்மா ரத்தம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் தான் மகமடியில் இப்போயாவது சாஞ்சி ஒரு பக்கம் நான் தாண்டா உன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. கண்ணீர் மட்டுமா விட போகிறாங்க, உயிரே விட போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இதையும் நடக்க விடாமல் பண்ணுறாங்க நம்ம ஜானகி. மனசாட்சி இல்லாதவங்க, அவங்களுக்கு மனசுன்றதே ஒன்று இல்லையடா. அவங்களுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காங்க ரேவதி தேகம். இந்த லாஸ்ட் கட்டத்தில் அவர் சாக போகிறாங்க. இந்த உண்மை ரேவதி இறந்துட்ட அப்புறம் என்னைக்கானா ஒரு நாள் எதனா ஒரு காற்று மூலிமா எப்படி இருந்தாலும் ஒரு பொய்ன்றது எப்பவுமே வாழ்க்கையில் தெரியாமல் யாரும் போக முடியாதுங்க. ஏதான ஒரு சூழ்நிலை, ஏதான ஒரு கட்டத்தில் அந்த பொய் ஏதான ஒரு காற்று உருவத்தில் வந்து கரெக்டாக அந்த உண்மையாக கிட்ட வந்து தேர்ந்துடும். அந்த சமயத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம ஜானகி மலைக்கிறாங்கல்ல, அது வந்து நம்ம கௌதமுக்கு தெரிஞ்சதும் கௌதம் இருந்து அழுதுனே போகிறாரு. போகிற வழியில ஸ்லிப்பாகி கீழே வந்துடுறாரு. நம்ம இலக்கியா தான் தூக்கி விடுறாங்க. ஆனால் இலக்கியா, நீயும் என்னை மறைச்சிட்ட பார்த்தியா, என் வாழ்க்கை ஒரேடியாக குழி நோண்டி புதைச்சிட்ட பார்த்தியா, என் மேலே அவ்வளோ என்ன வன்மம் உனக்கு, என் மேலே உனக்கு பாசமே இல்லையா, நீ என் மேலே உண்மையாக நீ காதலிச்சிருந்தா நீ இந்த உண்மையை சொல்லியிருப்ப, ஆனால் நீயும் சொல்லலைல்ல, உனக்கும் என்னை பிடிக்காது, நீயும் பொய்யான ஒருத்தியான்னு சொல்லிட்டு என்கிட்ட காட்டிட்ட, இதுக்கு மேலே எனக்கு யாருமே வேணாம், என் உலகத்தில் நான் மட்டும் இருக்கேன், என் அம்மா கிட்ட போய் என் அம்மா கூடவே நான் இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா எப்படி என்னால் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல. நம்ம ரேவதி வந்து அகால மரணம் அடைஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. வாயை பொழந்துருச்சு ஒரு பக்கம், கண்ணை மூடி விட்டு ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என் அம்மா கிட்ட பேச முடியாமல் என்னை மகனேன்னு அவங்க கூப்பிட்றதுக்கு முன்னாடியே அவங்க போய் சேர்ந்துட்டாங்களே, இந்த கஷ்டம் எதுக்கு எனக்கு, இந்த வாழ்க்கை எதுக்கு எனக்கு, எனக்கு எதுவுமே வேணாம், நான் இப்படி என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறாரு ஒரு பக்கம் உளுந்து உளுந்து. திடீர்னு பார்த்தா அப்படியே சும்மா கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி நம்ம ரேவதி டக்குன்னு அப்படியே சும்மா கண்மொழி போகிறது. உடனே பார்க்கணுமே கௌதமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்படியே டாக்டர்லாம் அதிர்ச்சியில் ஒரு பக்கம் உறைஞ்சு போயிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, எந்த தெய்வ திருவிழா மாதிரி தெய்வத்தோட அருளால் தாங்க இவங்களுக்கு உயிர் மீண்டும் கிடைச்சி. செக் பண்ணி பார்க்குறாங்க, பிளட் கேன்சர் ஓரளவுக்கு சரியாயின்னு வருதே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லிடுறாங்க. என்னடா இது உலக அதிசயமாக இருக்குது. உலக அதிசயத்தில் 9வது உலக அதிசயம் என்னன்னு தெரியுமா? இது நம்ம இலக்கிய சீரியல் தாங்க. வேற லெவலில் டப்ஸானாலும் குப்ஸானாலும் இதெல்லாம் தான் அடித்து தூள் கிளப்புறாங்க. என்ன போயிட்டு அப்படியே பாறைக்கே மோதி கீழே விழுந்தாலும் கொஞ்ச நேரத்தில் உயிர் வந்துடும், அது உயிர் வராமலாம் போகாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் டப்ஸா டுப்ஸாவாக அடிச்சு விட்டுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழக்கட்டலில் சூழ கடமைப்பட்டு இருக்கேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு தெரியல. ஒருத்தனுக்கு தூக்கம் கட்டுதுங்க ஒரு பக்கம். எதுக்கு தான் இவன்லாம் இருக்கிறான்னு தெரியல. தத்தி மாடு தூங்குறதுலேயே இருக்குது. அப்படியே எங்க இப்படி சொக்கி விட்றான் ஒரு பக்கம். நான் இவனை வச்சுன்னு என்ன பண்ணுறது, இவனை வச்சு நீ தானே கோட்டையை கட்டலான்னு கனவு கண்டா, இது குடிசை கட்டுறதுக்கு தான் லாக்கி ஆகுதான்னு எனக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. என்னதான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தெரியல. இதில் ஓன் கண்டென்ட் வேறு ஆரம்பிக்கணுன்னுங்கிறான். இதுக்கே நாக்கு தள்ளுதான் அவனுக்கு. அதுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறானோ சொல்லிட்டு தெரியலையே. பார்ப்போம் பொறுத்து இருந்து என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.